அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்படுகிறது, யா ரசூலல்லாஹ், ஒரு பெண்மணி இருக்கிறார். அந்த பெண்மணி ஐநேர தொழுகையாளியாக இருக்கிறார், அதிகமாக தான தர்மம் செய்யக்கூடியவராக இருக்கிறார், இரவிலே நின்று வணங்கக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் அண்டை வீட்டாருடன் அந்த பெண்மணி நல்ல முறையிலே நடந்து கொள்ளவில்லை என்று பெருமானாரிடத்தில் சொல்லுகிறார்கள். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா ஹைர ஃபீஹா, அந்த பெண்ணின் எந்த நன்மைகளும் இல்லை, அந்த பெண் நரகத்தை சார்ந்தவள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதே போல் சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னொரு பெண்மணி இருக்கிறார், ஐநேர கடமையான தொழுகையை மட்டும் தொழுவார், அதிகமாக தான தர்மங்கள் எல்லாம் செய்யவில்லை, ஏதோ கொஞ்சம் செய்கிறார்கள். ஆனால் அந்த பெண்மணி அண்டை வீட்டாருடன் மிகவும் நல்ல முறையிலே நடந்து கொள்ளுகிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொல்லப்படுகிறது. அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹிய மின் அஹ்லில் ஜன்னா, இந்த பெண்மணி சொர்க்கத்திற்குரிய பெண்மணி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதிலிருந்து என்ன புரிகிறது? அண்டை வீட்டாருடன் நல்ல முறையிலே நாம் நடந்து கொள்ள வேண்டும். சண்டை சச்சரவு அண்டை வீட்டாருடன் அதிகமாக ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதை